ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஏசாயா அறுபத்தி நாலு நாலு தான் எடுத்து இங்கே கோட் பண்ணப்பட்டிருக்கிறது, ஆளப்பட்டிருக்கிறது. எழுதியிருக்கிறபடின்னு தானே ஆரம்பிக்கிறான். அங்கே ஒரு சின்ன இதற்கும் அதற்கும் ஒரு சின்ன மேலோட்டமாய் பார்க்கும்போது வித்தியாசம் இருக்கிறது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்பதற்கு பதிலாக தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மனுஷருடைய இருதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை என்பதற்கு பதிலாக அங்கே செவியால் உணர்ந்ததும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த பழைய ஏற்பாட்டு வசனத்தினுடைய புதிய ஏற்பாட்டு நிறைவேறுதல், புதிய ஏற்பாட்டிலே அது இன்னும் அது விரிவாக்கப்பட்டு எக்ஸ்பேண்டட் எடிஷன்னு சொல்லலாம், இம்ப்ரூவ்டு எடிஷன்னு சொல்லலாம். இன்னும் அந்த வசனத்தினுடைய எல்லைகள், வசனத்தினுடைய வீச்சு அது இன்னும் விரிவாக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் கர்த்தருக்கு காத்திருக்கணும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் எப்போதும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. புதிய ஏற்பாட்டிலும் காத்திருக்க வேண்டிய நேரங்கள் உண்டு, காத்திருக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. அன்பு கூர்ந்தா போதும், கர்த்தர் மேலே அன்பு கூர்ந்தா போதும். பழைய ஏற்பாட்டில் காத்திருந்த அளவு புதிய ஏற்பாட்டில் காத்திருக்க வேண்டியதில்லை, அது குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்பு கூறணும். அன்பு கூறுதல் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்துல அன்பு வைக்கணும், அது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அது வலியுறுத்தி புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது. அங்கே செவியால் உணர்ந்ததும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயாவில். இங்கே கொரிந்தியரில் இருதயத்திலே தோன்றவில்லை. ஏசாயாவில் any god besides Lord who works. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏசாயாவில் ஆண்டவரை அல்லாமல் வேறு ஒரு தேவனை நீங்கள் கண்ணால் பார்க்கல, காதால கேட்கல, வேறு ஒரு செயல்படுகிற தேவனை, மற்றபடி செயல்படாத தெய்வங்கள் உருவங்கள் அதையெல்லாம் பார்த்துருக்காங்க. செயல்படக்கூடிய ஜீவனுள்ள கிரியை செய்கிற தேவனை ஆண்டவரே அல்லாமல் வேற தேவனை நீங்க கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இதுதான் ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்க அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. அவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறாங்க, கர்த்தருடைய மகிமையை அவர்கள் தரிசிக்கிறார்கள், கர்த்தருடைய கிரியைகளை அனுபவிக்கிறார்கள். அவ்வளவுதான் ஏசாயாவில் இருக்கு. ஆனா கொரிந்தியர்ல கர்த்தர் செய்கிற கிரியைகளை இன்னும் அதை அதிகமாக்கி விரிவாக்கி, புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய கிரியைகள் இன்னும் அதிகமாகிவிட்டன, இன்னும் ஆழமாகிவிட்டன, இன்னும் அது பெரிய கிரியைகள் ஆகிவிட்டன. இங்க கொரிந்தியர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அங்க வந்து அவரை மட்டும்தான் பார்த்தீங்க, ஆண்டவரை மட்டும்தான் பார்த்தீங்க, ஆண்டவரை மட்டும்தான் கேட்டீங்க, வேற அவரை மட்டும்தான் கிரியை செய்கிறவர், அதுதான் உங்க அனுபவம் அப்படின்னு ஏசாயா சொல்லுது. கொரிந்தியர் சொல்லுது, அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை நீங்க கண்ணால கண்டுராத, காதால் கேட்டுராத, இருதயத்துல யோசித்துறாத, ஒரு மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்குது, நீங்க இமேஜின் பண்ணிராத, கற்பனை கூட செய்து பார்த்துராத, உங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் நினைத்திராத, அப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று கொரிந்தியர்லே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நம்முடைய தேவனும் அவர் வந்து நம்முடைய பார்வைக்கும் கேட்டலுக்கும் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவர் தான். அவருடைய கிரியைகளும் மனுஷ மனுஷீகத்துக்கு மனுஷனுடைய கிரகிக்கும் சக்தி, அவனுடைய சிந்தனை, அவனுடைய பார்வைக்கு கண்ணோட்டத்திற்கு அப்பாற்பட்ட கிரியைகளை தான் ஆண்டவர். கிரியைகளை மட்டுமல்ல, அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள், ஈவுகள், அவைகளும் அப்படிதான். அவைகளை அடுத்த வசனம் சொல்கிறது, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். ஆவியானவர் மட்டும்தான் அதை நமக்கு சொல்ல முடியும். பார்த்தோ கேட்டோ சிந்தித்தோ அதை தெரிந்து கொள்ள முடியாது. கற்பனை பண்ணியோ உலக காரியங்களை கற்பனை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய ஞாபகம் சரியா இருக்குமானால், ஒரு பெரிய ஆங்கில எழுத்தாளர் பல சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மனிதன் நிலவுக்கு போவது போல கற்பனையில ஒரு கதை எழுதினார். ஆனால் அது உண்மையிலே நடந்து விட்டது. அது மாதிரி கற்பனையில நிறைய பேர் எழுதியிருக்காங்க நிறைய விஷயங்களை, அந்த ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நிறைவேறிவிட்டது, உலக பிரகாரமாக நடந்திருக்காது. மனுஷன் அதுக்கப்புறம் நிலவுக்கு போயிருக்கிறான். அந்த எழுத்தாளர் பேர் வந்து ஹெச்ஜி வேல்ஸ்ன்னு நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமானால், இல்லை என்றால் நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். ஆனால் அப்படி ஒரு ஆங்கில எழுத்தாளர் நிச்சயமாக எழுதினார்.
அது உறுதியான ஒரு தகவல். அந்த மாதிரி கற்பனை பண்ணி, அந்த மாதிரி நூல்களில் இலக்கியங்களில் கற்பனை பண்ண பல விஷயங்கள் பின்னால் நடந்திருக்கு. அது இயற்கையாக நடக்கிற காரியங்கள், விஞ்ஞானத்தில் நடக்கிற காரியங்கள், அது இயற்கையாக நடக்கிற காரியங்கள். ஆனால் அல்லது சரித்திரத்தில் நடக்கிற காரியங்களால் கர்த்தருடைய கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைக்கக்கூடிய காரியங்கள், கர்த்தர் தருகிற நன்மைகளை மனிதன் தன்னுடைய கற்பனையால் தன்னுடைய சிந்தனையால் அதை அறிய முடியாது. பரிசுத்த ஆவியினுடைய வெளிப்பாடு தேவை. அதனால தான் முடிவுகளை எடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடோடு முடிவுகளை எடுப்பது அவசியம். ஏன்னா எதிர்காலத்தில் ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார் என்று நம்மால் எந்த விதத்திலும் அதை அறிய முடியாது. ஆவியானவருடைய வெளிப்பாடே நமக்கு உதவி செய்கிறது. ஆமென்.